அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நிறைய உறவுகள் புது அப்டேட் கேட்டீங்க. இந்த வீடியோவே பாருங்க. 1 கிராம் ஜுவல்ஸ்ல புது புது கலெக்ஷன்ஸ் இந்த செப்டம்பர் மாசம் வந்து குமிஞ்சு இறங்கியிருக்கு உறவுகளே. ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு 1 கிராம் ஜுவல்ஸ் அடுக்கி வச்சிருக்கோம். துபாய் டிசைன் ஆகட்டும், ஈரானி டிசைன் ஆகட்டும், கேரளா டிசைன் ஆகட்டும், பாம்பே டிசைன் ஆகட்டும், கல்கட்டா டிசைன் ஆகட்டும், எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. நிறைய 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 கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோலயே முடிஞ்ச வரைக்கும் காட்டுறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நேரடியா நம்ம கடைக்கு வாங்க. வந்தீங்கன்னா இருக்கிற 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே நீங்களே கண்ணால பார்த்து பார்த்து அள்ளிட்டு போயிடலாம். வர முடியாத கஸ்டமர் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரோம். வீடியோ கால் பண்ணி கூட செலெக்ஷன் பண்ணுங்க. எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க. 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே போட்டோ அனுப்புறோம். எது பிடிக்குதோ செலெக்ஷன் பண்ணுங்க. நம்ம கிட்ட 1 கிராம் ஜுவல்ஸ்ல ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம் எல்லாமே இருக்கு. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எங்க கிட்ட வாங்கின பொருளை நீங்க எங்க கிட்டயே திருப்பி கொடுத்துடலாம். பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம் உறவுகளே. இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கிட்ட நீங்க என்ன 1 கிராம் ஜுவல்ஸ் வாங்கினாலும் திருப்பி கொடுத்தீங்கன்னா பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், எப்ப அந்த பீஸ் உங்களுக்கு பிடிக்காம போகுதோ அதை அப்படியே கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துருங்க பாதி விலைக்கு. ஏன், இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே வாங்கிடுவோம். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. 1 கிராம் ஜுவல்ஸ்ல எல்லாமே இருக்கு, நிறைய இருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை. நிறைய உறவுகள் மெசேஜ் பண்றீங்க, எங்க மேல கோபமாவும் இருக்கீங்க, இவங்க மெசேஜே ரீப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய உறவுகள் மெசேஜ் பண்றாங்க உறவுகளே. அதனாலதான் அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நம்பரா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுப்பாங்க நம்ம கடை பொண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த செப்டம்பர் மாசம் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா ஃபுல்லா வந்து இறங்கியிருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.